கரையோரங்களில் இந்த விழா களை கட்டும். குறிப்பாக காவேரி கரையோரம் புதுமண தம்பதியினர், விவசாயிகள் மற்றும் கோவிலில் ஆயுதங்களை வந்து பூஜிக்கும் வகையில காவேரி அன்னையை வழங்கி அங்கு சிறப்பு பூஜைகள் நடத்துவது வழக்கம். இன்று ஆடி பெருக்கு விழா காவேரி கரையோரம் இருக்கிற மக்கள் கொண்டாடுவதற்கு அந்தந்த மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் மேட்டூர் இருக்கக்கூடிய இந்த ஆடி பெருக்கு விழாவை முன்னிட்டு அணையினுடைய அடிவாரம் பட்டம் பகுதியில் மக்கள் காவிரி ஆற்றில் தலையில் அருகம்புல் நாணயம் வைத்து மூழ்கி புனித நீர் ஆடினர். அதே போல புதுமண தம்பதிகள் திருமணத்தின் போது அணிந்த மாலையை காவிரி விட்டு புனித நீராடி காவிரி அன்னையை வழிபட்டனர். அங்க இருக்கக்கூடிய அணை முனியப்பன் கோவிலில் பொங்கல் விட்டு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. குறிப்பாக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் வெளியேற்றம் 1 லட்சம் மேல் அடி இருப்பதால் தேவையின்றி பொதுமக்கள் மேட்டூர் அணைக்கு வர வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டது. மேலும் ஆடிப்பெருக்கு விழாவின் போது பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே நீராட அனுமதிக்கப்பட்டு வந்தது. இதன் காரணமாக மேட்டூர் காவிரி கரையோரம் இந்த ஆடிப்பெருக்கு விழா என்பது தலையிழந்து காணப்படும். இந்த ஆடிப்பெருக்கு விழாவின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் மேட்டூரில் குவிவார்கள், போக்குவரத்தும் மாற்றம் செய்யப்படும். இந்த சூழ்நிலையில் தற்போது ஆடிப்பெருக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விடுவதால் குறைந்த அளவு மக்கள் மட்டுமே இந்த ஆடிப்பெருக்கு விழாவில் தற்போது காவேரி கரையோரம் வந்திருக்காங்க. இதன் காரணமாக இந்த காவேரி கரையோரம் மேட்டூரில் இந்த ஆடிப்பெருக்கு விழா என்பது களை இழந்து காட்சியளிக்கிறது. அதே போல பாதுகாப்பிற்காக காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர், வருவாய்த்துறையினர் என தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளிலையும் ஈடுபட்டிருக்காங்க. அதையும் மீறி அத்துமீறி குளிப்பவர்களை காவல்துறையின் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். தற்போது இந்த ஆடிப்பெருக்கு விழா மேட்டூரை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான தண்ணீர் வெளியேற்றப்படுவதாலும் காவிரியில வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த காவிரி விழா என்பது களை இழந்து காட்சியளிக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.